அன்பு தமிழ் சான்றோர் பெருமக்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்களின் அன்பு தோழன் பா. மூவேந்திர பாண்டியன். இன்றைய பொழுதில் நாம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் 91வது அதிகாரமாக உள்ள பெண்வழிச் சேறல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்றுள்ள 908வது திருக்குறளை பற்றி இன்று நாம் அறியப் போகின்றோம். பெண்வழிச் சேறல் என்பதற்கு பண்பற்ற மனைவியின் சொற்படி நடவாது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 908வது திருக்குறளுக்கு செல்வோம். நட்டார் குறைமுடியார் நன்று ஆற்றார் நண்ணுதலால் பெட்டாங்கு ஒழுகுபவர். நட்டார் குறைமுடியார் நன்று ஆற்றார் நண்ணுதலால் பெட்டாங்கு ஒழுகுபவர். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். பண்பற்ற மனைவியின் சொற்படி நடப்பவர் தன்னுடைய உற்ற நண்பர்களுக்கு உதவிட மாட்டார்கள், அதோடு நல்ல அறச்செயல்களும் செய்ய மாட்டார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: பண்பற்ற மனைவியின் சொற்படி கேட்டு நடப்பவர்கள் தம்முடைய உற்ற நண்பர்களுக்கு உற்ற நேரத்தில் உதவிட மாட்டார்கள், அதோடு நல்ல அறச்செயல்களும் செய்ய மாட்டார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை தவறாமல் பின்பற்றி வாழ்வில் எப்போதும் வெற்றியே காண்போம். நன்றி, வணக்கம்.